இன்றைக்கி சளி வறட்டு இருமலுக்கு ஒரு அருமருந்தாக இருக்கிற இந்த தூதுவளை கீரை துவையலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும் பொழுது நமக்கு இது எல்லாத்துக்கும் ஒரு உடனடி தீர்வாக இருக்கும். அதுக்கு ஒரு வாணலில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிட்டு 3 டேபிள் ஸ்பூன் கருப்பு உளுந்து இல்லைனா வெள்ளை உளுந்து அதை போட்டு வறுத்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகமும் வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு 6-7 சின்ன வெங்காயம், 6 பூண்டு பல், 1 இன்ச்சு அளவுக்கு இஞ்சி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கிட்டு இருக்கிற நேரம் இந்த 1 கப் அளவுக்கு தூதுவளை கீரையை நடு நரம்பு முள் எடுத்துட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே அரை லெமன் சைஸுக்கு புளி, 3 காஞ்ச மிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே 1/4 கப்பு துருவன தேங்காய், உப்பு, பெருங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி அரைச்சி எடுத்தோம்னா நம்ம துவையல் ரெடி ஆகிடும். இந்த தூதுவளை கீரை துவையலை நம்ம அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரும்பொழுது இந்த மழை டைமில் நமக்கு இந்த சளி தொல்லை அறவே இருக்காது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.